Seventh Crown சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம். அடியேன் ramanuja தாசி. இன்று குரு பரம்பரையை சொல்கின்றேன். ஸ்ரீசைலேச தயாபாத்ரம் தீபத்யாதி குணார்ணவம் யதீந்திரவ பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமராம்பாம் நாதயா முனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம யாமோகதஸ்ததீதராணி திருணாய மேனே அஸ்மத் குரோர் பகவதோஸ்ய தைக சிந்தோ ramanuja சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவ தயஸ்தனயா விபூதிஸ் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ன குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கரி யுகலம் பிரணமாமி மூர்த்னாம். பூதம் சரஸ்ய மகதாவ்ய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாஞ்சிரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குச முனீம் பிரதோஸ்மி நித்யம். குருமுகம் அனதீத்ய ராகவேதான் அசேசான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதாதுகாம வசுரரம் அமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் விஜயகுலதிலகம் த விஷ்ணு சித்தம் நமாமி.
Super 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 super.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.